வணக்கம், வாழ்க வளமுடன். வாங்க, இன்றைக்கி நம்ம வந்து புளியோதரை செய்யலாம். FoodooMom Kitchen. இன்றைக்கி நாங்கள் இந்த மழைக்கு புளி சாதம் செஞ்சு சாப்பிட்லான்னு இருக்கோங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்: ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா, ஒரு அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு காஞ்ச மிளகாய், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், மிளகு ஒரு அரை ஸ்பூன். இவ்வளோதான் இது தேவையானது. வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுக்க வேண்டிய ஐட்டம் இது. அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கடுகு, ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், பெருங்காயம் ஒரு அரை ஸ்பூன் வச்சுருக்கேன், கடுகு ஒரு அரை ஸ்பூன் வச்சுருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு, வேர்க்கடலை, கடலைப்பருப்பு இதெல்லாம் தாளிக்கிறதுங்க. தாளிச்சிட்டு நம்ம புளி வந்து ஒரு நெல்லி நெல்லிக்காய் அளவு ஊற போட்டு வச்சுருக்கேன், ஊறிட்டுருக்கு. இது நல்லா கரைச்சிட்டு நம்ம தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த புளி தண்ணியை ஊற்றிடுவோம். புளி தண்ணி நல்லா கொதித்து சுண்டி வரும்போது நம்ம அந்த பவுட்ரு நுணுக்கின பவுட்ரையும் போட்டு நல்லா இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து பெரட்டி இறக்க வேண்டியதுதான். மஞ்சள் மஞ்சத்தூளும் தேவையான அளவு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, புளி சாதம் எம்மியாக சூப்பராக ரெடி ஆகிடுங்க. இப்போ பாருங்கள், கடாய் வச்சாச்சு. கடாயில் வந்து வறுக்க வேண்டியதெல்லாம் வறுத்து பவுட்ரு பண்ணிக்கலாம். நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி இதை நம்ம வறுத்துப்போம். வறுத்துட்டு நுணுக்கி வச்சுக்கலாம். இது கொஞ்சம் எண்ணெய் விட்டு கூட வறுத்துக்கலாம், சீக்கிரம் வறுபட்டுரும். ரொம்ப நாள் வச்சுக்கணுன்னா நம்ம எண்ணெய் ஊற்றக்கூடாது. கொஞ்சம் எண்ணெய் விட்டு கூட நம்ம வறுத்துக்கலாம். அது காரம் வந்து தாளிக்கிறதுல ரெண்டு நல்லா காரமாக இருக்கும். இந்த மிளகா ரெண்டு மிளகா வறுப்பிட்டுச்சு நம்ம ஆற வச்சு பொடி பண்ணிட்டு வந்துடலாம். நம்ம அந்த கடலைப்பருப்பும் வேர்க்கடலையும் கடைசியாக கூட தூவிக்கலாம். ஏன்னா ஆரம்பத்திலே போட்டோம்னா சவுக்கு சவுக்குன்னு ஆகிடும். அந்த புளி தண்ணியில் கொதிக்க தண்ணியில் ஊறி நல்லா லாஸ்ட்டாக இதை வறுத்து மேலே போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு, பெருங்காயம், காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். பொரியட்டும். வச்சு பாருங்கள், நம்ம கொஞ்சம் பொரிஞ்சோடனே புளி தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ புளி தண்ணி ஊற்றிக்கலாம். புளி சாதத்துக்கு மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், புளி தண்ணி நல்லா கரைச்சி ஊற்றியாச்சு. மஞ்சத்தூளும் போட்டாச்சு. நல்லா கொதிச்சுட்டு இருக்கட்டும். தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டுக்கிறேன், கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். இப்போ சாதத்துக்கு பார்த்துக்கிட்டு நம்ம போட்டுக்குவோம்.
நல்லா கொதிக்கட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். அந்த புளி சாதத்துக்கு வேண்டியதுக்கு இதை அப்படியே நம்ம பவுட்ரு ஆக்கிட்டு வந்துடலாம். சாதம் ஆவி பறக்க பறக்க ஆயில் ஊற்றி நல்லெண்ணெய் ஊற்றி கொஞ்சம் அப்படியே ஆற வச்சிட்டோம்னா பொல பொலன்னு இருக்கும். அதனால் கொஞ்சம் ஆயில் ஊற்றி நல்லா அப்படி ஃபேனில் கொஞ்சம் நேரம் ஆற வச்சிடலாம். நிறைய தூணாக டப்பாவில் படுத்து வச்சுட்டு அப்பப்போ தேவையானப்போ கிளறிக்கலாம். நான் கரெக்டாக இன்றைக்கி மட்டும்தான் வறுத்தேன். அதனால் அதை பவுட்ரு அதில் போட்டுக்கலாம். தனியா பவுட்ரு நல்லா வாசனை கொடுக்கும். இதிலே நம்ம இப்போ கொதிச்சுட்ருக்கு பாருங்கள் புளி தண்ணி. கொதிச்சோடனே நல்லா அந்த புளி ஸ்மெல் பச்சை ஸ்மெல் போனோன்னே அதில் எடுத்து கலந்துட வேண்டியது தான். கடைசியாக இந்த வேர்க்கடலையும் கடலைப்பருப்பையும் மேலே வறுத்து போட்டுடலாம். அப்போ தான் கொஞ்சம் கடிக்கிறதுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதனால் லாஸ்ட்டில் போட்டுக்கலாம். இது நல்லா கொதிச்சோடனே அதில் மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதில் வேர்க்கடலையும் கடலைப்பருப்பும் போட்டிருக்கேன். அதை வறுத்து நம்ம ஆட் பண்ணிப்போம், நல்லாயிருக்கும் டேஸ்டியாக. அதனால் தனியாக வறுத்து போட்டுக்கிறேன் நான். அது அப்படியே வறுபடட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த புளி தண்ணி எடுத்து இதில் ஊற்றிலாம் ஆட் பண்ணிடலாம். இந்த புளி தண்ணி சுண்டிடுச்சு. இப்போ இது ஃபேன் போட்டு வச்சுருக்கோம் நம்ம. நல்லா இன்னும் சு நம்ம இதிலே கொஞ்சம் ரைஸ் போட்டு அதில் அப்படியே கொட்டிக்கலாம். அவ்வளோதான், நம்ம புளியோதரை சூப்பராக எம்மியாக ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து கடலைப்பருப்பும் அந்த வேர்க்கடலையும் வறுபட்டுருக்கு. அதை எடுத்து லாஸ்ட்டில் ஆட் பண்ணிடலாம் நம்ம. நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. கறக்கு மறுக்குன்னு போட்டுட்டோம்னா சவுக்கு சவுக்குன்னு ஆகிடும். அதனால தான் நான் லாஸ்ட்டில் தனியாக வறுத்து போடுறேன். அதை முதல்ல போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம் நம்ம. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த வறுத்த கடலைப்பருப்பையும் வேர்க்கடலையும் அப்படியே மேலே கொட்டிக்கலாம். இதையும் நம்ம நல்லா பரட்டி விட்டுக்கலாம். அப்படியே அதில் கொஞ்சம் ரைஸ் போட்டு, ஆயில் இருக்குல்ல, இல்லை ரைஸ் போட்டு கொஞ்சம் பரட்டி விட்டு அப்படியே கிண்டி விட்டுக்கலாம். அதை நல்லா பரட்டி விட்டுடலாங்க. நம்ம புளியோதரை எம்மியாக ரெடி ஆயிடுச்சு. உப்பு பார்த்துக்கிட்டு தேவையாக இருந்தால் சால்ட்டு போட்டுக்கலாம் கொஞ்சம். புளியோதரை எம்மியாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம அதுக்கு சைடிஷ்ஷாக ஒரு துவையலோ இல்லை வத்தலோ அப்பளமோ ஏதோ ஒன்று சைடிஷ்ஷாக தொட்டுட்டு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மழை நேரத்தில் புளி சாதம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் சாதமும் கொஞ்சம் செய்ய போகிறோம் நாங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எவ்வளோ ஈஸியாக சீக்கிரமாக செஞ்சுட்டோம் பாருங்கள். Thanks for வாட்சிங். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.